ஆறு ஆறு படம் வந்துச்சு, ஆறு படமும் ஃப்ளாப். விஜய் நடித்தாங்க இல்லையா, அவங்களெல்லாம் யாரும் பார்க்கறதுக்கே விரும்பலை. ஒன்றும் கிடையாது. பிகினிங்கில் ரஜினிகாந்த் வரும்போது யாரும் விரும்பலை. அவர் பத்தாவது பதினொன்றாவது படத்தில் தான் ர- ரஜினிகாந்தை அக்செப்ட் பண்ணாங்க. அது வரைக்கும் கமலில் தான் அக்செப்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் இது ஃபஸ்ட்டு படம், அஹ் சின்ன பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க. பட் பாலா ரொம்ப ரொம்ப டேலண்டட். அவங்க டேலண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு டைரக்டர் வரணும். gandhikannadi அஹ், ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பாலாக்கு இது ஃபஸ்ட்டு படம். பட் இந்த படம் கிராமத்தில் நிறைய பேர் என்ஜாய் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது. சிட்டி கொஞ்சம் டவுட்டு. பட் பாலா அப்புறம் பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. பாலா கிளைமேக்ஸில் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. சொல்ல முடியாதுமா. இப்போ விஜய்க்கு ஆறு ஆறு படம் வந்துச்சு, ஆறு படமும் ஃப்ளாப். விஜய் நடித்தாங்க இல்லையா, அவங்களெல்லாம் யாரும் பார்க்கறதுக்கே விரும்பலை. ஒன்றும் கிடையாது. பிகினிங்கில் ரஜினிகாந்த் வரும்போது யாரும் விரும்பலை. அவர் பத்தாவது பதினொன்றாவது படத்தில் தான் ர- ரஜினிகாந்தை அக்செப்ட் பண்ணாங்க. அது வரைக்கும் கமலில் தான் அக்செப்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் இது ஃபஸ்ட்டு படம், அஹ் சின்ன பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க. பட் பாலா ரொம்ப ரொம்ப டேலண்டட். அவங்க டேலண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு டைரக்டர் வரணும். பட் பாலா நடிகர்ன்றதோட ஒரு ஒரு அற்புதமான மனிதர். தமிழ்நாட்டில் மிக சிறிய மிக ரிச்சஸ்ட் பர்சன் இன் மட்ராஸ். ஏன்டா ஐம்பதாயிரம் கோடி வச்சிருக்க பத்து ரூபாய் இருபது ரூபாய் கொடுக்க மாட்டா. இவர்கிட்ட ஒன் லேக் இருந்தால் நைன்டி லேக்ஸ் யாருக்கோ கொடுத்துட்டு வந்துடுறாரு. அதனால பாலாவை நாங்கள் என்கரேஜ் பண்ணுறோம். பட் ஒரே படத்தில் யாரும் ஜெயிக்கல. அவங்க ரெண்டாவது மூணாவது படத்தில் இன்னும் அது நல்லா வ- வரணும்னு ஆசை.